அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நேற்றைய தினம் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதில் நிறைய பேர் அம்மா உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கங்க அப்படின்னு ரொம்ப அக்கறையாக நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப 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 நன்றி. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். நான் பல வீடியோக்கள் போட்டபோது எல்லாரும் என்னிடத்தில் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து வீடியோ எப்போ போடுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம். நாங்கள் வந்து சங்கடஹர சதுர்த்தி வீடியோ உங்களுடையது பழையதை பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் இன்னும் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்போ வீடியோ போடுவீங்களோ அதை பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைத்தான் வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு பல பதிவுகளில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு வந்து நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியாக இருந்ததுனால நான் வாராகி கோவிலுக்கு போயிருந்தேன். வாராகி, பிரத்யங்கரா தேவி, மரகத சக்தி காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கோவில் இருக்கு. அங்கே வந்து நான் போயிருந்தேன். அது வந்து இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அற்புதமான இடம். அங்கே வந்து நிறைய காற்று வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக போனோம். நைவேத்திய நேரமாக இருந்தது. அதனால எனக்காக, என்னுடைய வீடியோக்காக நம்முடைய சகோதரிகள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு வீடியோவை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வேக வேகமாக வண்டியை விட்டு இறங்கி உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துட்டு அதற்கு பிறகு வாராகியை தரிசனம் பண்ணலாம். நம்முடைய சகோதரிகள் அனைவரும் நல்லபடியாக இருக்கணும், அவர்கள் நினைத்தது எல்லாம் இந்த வாராகி அன்னை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன். அதனால எனக்கு மனசு ரொம்பவே இதுவாக இருந்தது. நமக்காக, நம்முடைய வீடியோக்காக இத்தனை பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வேகமாக உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்து, அதாவது மூச்சு இறைக்க இறைக்க வந்து நான், ஏன்னா நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து சைலண்ட்டாக இருந்தால் தான் நம்மளால் வந்து பேச முடியும். அதனால் வந்து நான் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்து, ரொம்ப வெயிலாக வேற இருந்தது, நடந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்தேன். அதுதான் காரணம். ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அத்தனை பேரும் அவ்வளவு இதுவாக கேட்டிருந்தீங்க, அதுதான் காரணம். மற்றபடி என்னுடைய உடல்நிலைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கேட்ட அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஏன்னா இத்தனை அன்பு கிடைக்கும் அப்படின்னா அது வந்து மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண கருணை அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு வந்து நிறைய நாட்களாக ஒரு வீடியோவை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். இது வந்து பல வருடங்களுக்கு முன்பாக நான் செய்த ஒரு பூஜை, நம்முடைய சாஸ்திரத்தில் கூறியது தான். ஆனால் இந்த இலை வந்து கிடைக்கல, பல நேரங்களில் கிடைச்சது. நான் எடுத்துகிட்டு வருவேன் வீட்டுக்கு, அது அப்படியே வாடி போயிடும். ஐயோ வாடி போயிடுச்சு, எதுக்காக போடணும், ஏன்னா இது கொஞ்சம் இந்த இலையை வந்து உங்களுக்கு பச்சை நிறத்தில் காமிக்கணும், ஏன்னா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் காஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து தை வெள்ளிக்கிழமை வருது, தை மாதமாக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த இலையை கொண்டு வந்து நான் உங்களுக்கு ஒரு பூஜையை சொல்ல போகிறேன். இது வந்து பிரம்ம முகூர்த்த மகாலட்சுமி பூஜை, ரொம்ப அற்புதமான பூஜை. வாழ்நாளில் ஒரு முறையாவது செய்யுங்க. தை மாதம் நான் இப்போ சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஆரம்பம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க, அல்லது ஒரு சுப முகூர்த்த தினம், அந்த மாதிரி ஒரு நல்ல நாளை நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. இந்த இலையினுடைய பெயர் உங்களுடைய பகுதியில் என்ன, உங்களுக்கு அதாவது உங்களுடைய பகுதியிலேயோ அல்லது வந்து உங்களுக்கு தெரியுமா, அதற்கு பெயர் என்ன அப்படின்னு சொல்லுங்க. நான் வந்து கூகுளில் வந்து இதை வந்து இந்த இலையை எடுத்து அதில் வந்து சர்ச் பண்ணது வந்து பலாசா இலை மற்றும் புரசி இலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இது வந்து அதாவது பூணல் போடும்போது அந்த வடுவுக்கு வந்து இது கையில் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில திருமணங்களில் இதை வந்து வைக்கிறதையும் நான் பார்த்துருக்குறேன். இது இந்த பிரம்மச்சாரிகள் வந்து சாப்பிடுகின்ற இலை அப்படின்னும் இந்த இலையினுடைய பெயரை வந்து சொல்லுவாங்க. பிரம்மச்சாரிகள் மட்டும்தான் இந்த இலையில சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இலை வந்து தைப்பாங்க. எங்கள் அத்தை இருந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப அழகாக இந்த இலையை வந்து த தைப்பாங்க. நிறைய பேர் இந்த இலையை தச்சு கூட வந்து விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இலை தான் இது. உங்களுக்கு இதனுடைய பெயர் தெரியுமா அப்படின்றத சொல்லுங்க. இந்த இலையில் அதாவது புரசு இலை அப்படின்னு இருக்கு. இந்த புரசு இலை வந்து சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் பெற்றது. இப்போ எப்படி எருக்கம் இலை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சூரிய பகவானினுடைய அனுகிரகம் இருக்கும். அதே மாதிரி அரசம் இலை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய அனுகிரகம், விஷ்ணுவினுடைய அனுகிரகம் இருக்கும். ஆலமரம், ஆலமரத்தினுடைய இலையில பார்த்தீங்கன்னா தேவர்களும் மற்றும் வந்து வீரபத்ரர் இவர்களுடைய அனுகிரகம் இருக்கும். இப்படி நேற்றைய தினம் குன்றின் மணி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த குன்றின் மணி பார்த்தீங்கன்னா ரேணுகாதேவியினுடைய சொரூபம். இப்படி இயற்கையில் இருக்கக்கூடிய அனைத்தும் ஒவ்வொரு தேவதைகளினுடைய சொரூபமாகவும் நம் உடலில் இருக்கின்ற எல்லா உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் ஆதீனத்தில் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்பயே நிறைய ஐந்து நிமிடம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் பெற்ற இலை. இந்த இலை இந்த இலையில மகாலட்சுமி பூஜை செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்றத ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். அதாவது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பிரம்ம முகூர்த்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே முக்கா ஆறு ஆறு ஆகக்கூடாது, அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இந்த பூஜையை செஞ்சு முடிச்சுடுங்க. அஞ்சரைக்குள்ளே பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அதாவது அஞ்சரை ஆக போகுது அப்படின்னா உங்கள் பூஜை வந்து முடிஞ்சிடணும். முடியலங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்குள்ளே இந்த பூஜையை முடிச்சுடுங்க. மகாலட்சுமி தாயார் படமோ விக்கிரகமோ இருக்கும். முதல் நாள் நல்லபடியாக அபிஷேகம்லாம் பண்ணி நீங்கள் வந்து வச்சுடுங்க. படமாக இருந்தால் நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுடுங்க. நெய் தீபம் ஒன்றோ இரண்டோ ஏற்றுங்க. நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் அல்லது கடுகு எண்ணெய் தீபம் அல்லது இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றலாம், ஏற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இலையில நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது பிரம்ம முகூர்த்த மகாலட்சுமி சந்திர பூஜை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்யணும். பெண்களுக்கு இடையூறு வரும்போது எப்பயும் நான் சொல்கிற மாதிரி தான் நாலு நாட்கள் விட்டுடுங்க. அஞ்சாவது நாள்லேருந்து தொடர்ந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். தினம்தோறும் நாற்பத்தி எட்டு நாட்களும் நம்முடைய வாழ்நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைக்கணும். என்னம்மா ரொம்ப ஈஸியாக சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் சர்க்கரை பொங்கல் வைக்கணுன்றீங்களே எப்படிமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். ஏன்னா நான் பண்ணின ஐடியா. தினம்தோறும் நீங்கள் வந்து இப்போல்லாம் ரொம்ப சின்ன குக்கர்லாம் நமக்கு விற்குது, எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து நாம் சக்கரை பொங்கல் செஞ்சு மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கலாம். அது கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து சாதம் வச்சுடுங்க குக்கரில். வெறும் சாதம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க காலையில். அதனால் ரெண்டே ரெண்டு கடலப்பருப்பு, ஏன்னா இந்த பொங்கலில் கண்டிப்பாக கடலப்பருப்பும் போடலாம். சாப்பிடும்போது நம்முடைய வாய்க்கு வந்து அது அகப்படும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவோ ஒரு ரெண்டோ உங்களுடைய விருப்பம் போடுங்க. ஏன்னா வெறும் அரிசியை காலையில் வந்து வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, பருப்பு தான் போடணும்னு. அதனால் அந்த அரிசிலேயே பருப்பு போட்டு வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் அந்த சாப்பாட்டை வேறு எதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ரெண்டே ரெண்டு பருப்பு தானே போட போகிறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. அதுலேருந்து கொஞ்சம் சாதம் ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. அதில் நெய் கொஞ்சம் விடுங்க, வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருப்பீங்க, அது ஒரு சிட்டிக்கை இதில் போட்டுடுங்க, அவ்வளவுதான். அதை அப்படியே கொண்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் ஆயிடுச்சு இல்லையா? வெல்லம் போட்டோம், சாதம் இருக்குது, பருப்பு இருக்குது, நெய் போட்டோம். வாசனைக்காக நாம் வந்து ஏலக்காய் தூளையும் போட்டுருக்குறோம். நல்லா கலந்துடுறோம். மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கலாம். முந்திரி திராட்சை முடிஞ்சால் நீங்கள் வந்து அதை நெய்யில் வறுத்து போடுங்க, அப்படி இல்லைன்னா ஏலக்காயை போட்டு விடுங்க, போதும். வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து அந்த சர்க்கரை பொங்கல் செய்யலாம், தினம்தோறும் செய்யலாம். முடியல அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இப்படியாக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஏன் இது வந்து சந்திர பகவானினுடைய ஆதிக்கம், ஏன் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் யார் அப்படின்னா சந்திர சகோதரி அப்படின்றது நமக்கு தெரியும்.
அந்த சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த இலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த குட்டான்ன பிரீத்த மானசா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு குட்டான்னத்தை நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சந்திர பகவான் ஆதிக்கம் கொண்ட இந்த இலையில் மகாலட்சுமி தாயாருக்கு நாம் வைத்து வழிபாடு செய்யும் போது அந்த தாயினுடைய அனுகிரகம் கிடைச்சி அந்த வீடு வந்து ரெண்டு பூ நான்கு காய்கள் மாதிரி அப்படியே வந்து மென்மேலும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகும். எங்களுக்கு இந்த இலையே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜை செய்ய முடியாது. இந்த பூஜையில முக்கியமானதே இந்த இலை தான். இது வந்து உங்களுக்கு கடைகளில் கூட கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் ரேர். நீங்கள் தான் பிரயத்தனப்பட்டு எங்கேயாச்சும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கணும். பச்சையாகவே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து நிறைய கிடைச்சது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். காய்ந்தா கூட பரவாயில்ல. இப்போ அந்த பிரசாதத்தை என்ன செய்வது அப்படின்னா, பிரசாதம் தெய்வத்திற்கு படைத்த பிறகு அது அமிர்தமாக மாறும். நம் வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். அப்போ அந்த இலையை என்ன பண்ணுறது? கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இவ்வளவுதான். இந்த இலையை வந்து நீங்கள் சேகரிப்பது மட்டும்தான் உங்கள் வேலை. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த இலையை சேகரிங்க. பல ஊர்களில் வந்து இதை வந்து தச்சு விற்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னாக்கா, அதில் இருக்கக்கூடிய குச்சிகளை எடுத்துட்டு அந்த இலைகள் எல்லாம் தச்சு வச்சுருக்காங்க இல்லையா, குச்சியெல்லாம் எடுத்துட்டு தனித்தனி இலையாக போயிடும். அப்போ வந்து அதை வந்து நீங்கள் சேகரித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செய்யலாம். அல்லது உங்களுக்கு இலையே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்? தெரியலையே எனக்கு இலை கிடைக்கணும், அதற்கு வந்து நீங்கள் பிரயத்தனப்படுங்க. யாருக்கெல்லாம் இலை கிடைக்காது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு இலை வந்து கிடைக்கல அப்படின்னா அது அதற்கு வேறு ஏதாவது ஏற்பாடு நாம் வந்து செய்யலாம். அதனால் கண்டிப்பாக இந்த பூஜையை உங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும். இலை கிடைக்கல அப்படின்னு பூஜையை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இலையை எப்படியாச்சும் சம்பாதிச்சு நீங்கள் வந்து எல்லாருமே இந்த பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய பரிபூர்ண ஆசையாகவும் இருக்குது. அதனால் எல்லாரும் செய்யுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.